ஆயா அங்கிட்டு வாயா, நீ போட்டோ எடுக்கிறாள்.
7 60 70 75 75 76 7 77 77 ரூபா வீப்பு இருக்கு.
என்ன சேச்சி பிள்ளைக்குது? ஏன் சேச்சி பிள்ளைக்குது?
அடுத்து 54 எம் சின்னசாமி. எம் சின்னசாமி.
7 80 80 வெறும் 80. 7 வெறும் 80. இந்த மாதம் என்ன ஆகுது? 90 ரூபான்றீங்க, வேற
90 ரூபாய்க்கு எடுத்துட்டு அந்த மாதிரி காய் வேணும்ல, எல்லாத்தையும் 90 ரூபாய்க்கு எழுதுறதா? 70 ரூபா சொல்லுவா, 70 ரூபா சொல்லுவாடா.
70. 7 வெறும் 70 வெறும் 7 1 2 3 4 5 75 6 76 76 76 எஸ்ஆர் அளிக்க.
அடுத்து 8 கிலோ எம் கணேசன்.
7 7 10 20 1 2 3 4 5 6 7 8
வெண்டைக்காயை இறக்கி வச்சியா?
ஆ
30 ரூபா. 1 2
அதை செய்யாம இதை வந்து
எல்லாம் இறக்கி வச்சிட்டேன்.
32 ரூபா துருளி அளிக்க.
அவர் முருங்கா ஒரு மாதம் எப்படி எடுன்றாரு. ஒரு நாள் கூட.
இப்ப 16 கிலோ அழகரு.
7 7 50 7 50 சின்ன பள்ளியில் 50 வெறும் 50 50 51 2 3 54 54 54 சின்ன பண்ண.
ஆ கணேசன் தம்பி தான். ஆ மச்சினன் தானே அவரு? தங்கச்சி தானே கட்டிருக்காரு அவரு. என் தங்கச்சி தானே, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கட்டி கொடுத்துருக்கேன். கணேசன் தெரியுமா தெரியாது? பூக்கடை கணேசன் புல்லட்டில் வரும்ல, அவர் தம்பி தான் நான்.
7 7 20 30 40 வெறும் 40 வெறும் 40 40
அப்பாவுக்கு முடியல, அதனால் விவசாயத்தை பார்த்துன்னு சொல்லிட்டு.
வெறும் 40. 7 35 6 36 பஞ்சு.
36 பாண்டிச்செல்வி. அடுத்து சக்தி 50 49.
ஏய் கேட்படாமே. ஏய் எவ்வளோ சொல்லு?
ஏதாச்சும் மனுஷன் மாதிரி பேசப்பா. என்ன நிலவரம் போய்க்கிருக்காங்க? காய் தீர்த்துக்கல.
7 75 76 80 வெறும் 80 வெறும் 80
ஒன்று
அந்த கீழே இருக்கு பாரு, கீழே அந்த பாரு கீழே.
80 ரூபா.
80 ரூபா வீட்டு.
இது யாருன்னு பாரு.
நான் அட்ரஸ்
44.
இது கீழே அந்த இருக்கு பாரு.
அடுத்து
ஏய் சாகுது பாரு.
சக்தி.
அப்படியே இறக்கி எங்கிட்டு எல்லாம் லேசா மாறி
7 30 40 1 2 3 4 5 6 7 8 49 50 1 2, 3, 4, 5, 55, 60, 61, 61, 61 ரூபா டிஎஸ் கழிக்க.
ஏ பொட்டி வச்சுப்பா, பொட்டிடுச்சு வரும்.
அடுத்து 9 ரூபா லட்சுமி.
யாருக்கு?
ஆள் இருக்கானப்பா.
முடியாது பாய். ஏழு கேள்வி வரும் 100, 10, 20, 120, 120 பாண்டிச்சேரிக்கு. ஏழு கேள்வி 50, 60, வேறு 60, கேள்வி வரும் 30, 30 ரூபா பாண்டிச்சேரிக்கு.
ஏய் மணி, காய்ப்பேங்கடா.
30 ரூபா தூக்கோ ரோட்ல போடு.
60 ரூபா தனா ரெண்டு வையே.
ஏழு வரி 80, வரி 80, வரி 80 ரூபா இப்ப.
80 ரூபா வீட்டு.
பாலாஜி.
ஒரு 62.
பாலாஜின்னு போடு பாட்டு பாலாஜி.
எப்ப 22 பிரபாகரன்.
ஏழு ஏழு 10, 15, 20, வரி 20, ஏழு 5 ரூபா, 6, 7, 8, 10, 11, 1, 11, 11 ரூபா எம்எம் அடிக்க.
16 ரூபா எம்எம்.
எப்ப நீ வேணாம் வேணாம் கேன்சல் பண்ணிட்டு போய்.
11 ரூபா ஜெயச்சந்திரன்.
வாணே கொடுங்க. கீழே வேணே, கீழே வேணே. 7 35, 40, 50, 51, 55, 6, 7, 8, 9, 60, 60, 61, 61, 61 ரூபா முடியாது சொல்லிக்க.